ஆனால் நான் ஒரு டாடா ஏசி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டிங்கண்ணா. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வந்துடும், எஃப்சி இருக்காதுங்கண்ணா. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஒரு எண்பது சதவீதம் இருக்குங்கண்ணா. வண்டி ஓடின கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி மேனிக்கலையாவது வந்தீங்கன்னா அந்த பம்பரில் மட்டும் ரைட் சைடில் ஒரு சின்ன ஒரு டேமேஜ் ஒன்று இருக்குங்கண்ணா. மற்றபடி வண்டி நல்லா இருக்குங்கண்ணா. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா. வண்டியை பார்க்க வேண்டிய இடம் தாம்பரம் முடிச்சூரில் வந்து பார்க்கணுங்க. ஆனால் நான் ஒரு டாடா ஏசி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இது வந்து ஒரு பெட்ரோல் வண்டிங்கண்ணா. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வந்துடும், எஃப்சி இருக்காதுங்கண்ணா. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஒரு எண்பது சதவீதம் இருக்குங்கண்ணா. வண்டி ஓடின கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி மேனிக்கலையாவது வந்தீங்கன்னா அந்த பம்பரில் மட்டும் ரைட் சைடில் ஒரு சின்ன ஒரு டேமேஜ் ஒன்று இருக்குங்கண்ணா. மற்றபடி வண்டி நல்லா இருக்குங்கண்ணா. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்கண்ணா. வண்டியை பார்க்க வேண்டிய இடம் தாம்பரம் முடிச்சூரில் வந்து பார்க்கணுங்கண்ணா.